Bigg பாஸ்ல எப்பவுமே இந்த கொழாடி சண்டையெல்லாம் ஒரு ஐம்பது நாள் ஒரு அறுபது நாளுக்கு அப்புறம் தான் நடக்கும். ஆனா இந்த வாட்டி நாலாவது நாளே ரியல் கொழாடி சண்டைலாம் நடந்துச்சு. அது ஏன் நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. காலையில அஞ்சு மணி நம்ம தண்ணி சூப்பர்வைசர் கம்ருதீன் தண்ணி வர டேப்பு கிட்ட நிக்காம பெட்ரூம்ல போய் இழுத்து போத்திட்டு தூங்கினாரா. அந்த நேரம் பார்த்து பிக் பாஸ் தண்ணியே திறந்து விட்டாரு. அதை பார்த்த விக்கல்ஸ் விக்ரம் பெட்ரூம் கிட்ட போயிட்டு கம்ருதீன் கிட்ட அந்த விஷயத்த சொல்லி அவரை தண்ணி பிடிக்க கூட்டு வரதுக்குள்ள தண்ணி நின்னு போச்சு.
அதுக்கப்புறம் பிக் பாஸ் விடிஞ்சதும் காலையில இன்னும் ரெண்டு தடவை தண்ணி திறந்து விட்டாரு.
அப்போ சபரியும் கம்ருதீனும் ஓரளவுக்கு தண்ணியை பிடிச்சாங்க. பட் அவங்களால ஐம்பது லிட்டர் தண்ணி மட்டும் தான் பிடிக்க முடிஞ்சிச்சு. கண்டிப்பா அந்த தண்ணி பத்தாது அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு நடுவுல நம்ம வாட்டர் மிலன் சார் என்ன பண்ணாரு தெரியுமா? நேரா ஒரு பக்கெட் எடுத்துட்டு வந்து டேப்ல தண்ணி பிடிக்காம கார்டன் ஏரியாவுல ஒரு சின்ன ஸ்விம்மிங் பூல் இருக்குல்ல, அதுல விட்டு மொண்டி எடுத்துட்டு போறாரு பாத்ரூமுக்கு. அது மட்டுமான்னு கேட்டா அதான் இல்ல. அதுக்கப்புறம் ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வந்து கம்ருதீன் கிட்டயோ சபரி கிட்டயோ எந்த ஒரு பர்மிஷனும் கேட்காம அந்த வாட்டர் பாட்டில் ஃபுல்லா தண்ணி பிடிச்சி எடுத்துட்டு போறாரு பல்லு விளக்குறதுக்கு. இதை பார்த்தா கம்ருதீன், நீங்க அடுத்த வாட்டி தொடாதீங்க, நீங்க ரூல்ஸ் பிரேக் பண்றீங்க, நாங்க இருக்கோம்ல, எங்க கிட்ட கேட்டுட்டு தானே எடுத்துட்டு போகணும், நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு எடுத்துட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டதுக்கு, உன்கிட்ட பேசணும்னு எனக்கு அவசியமே கிடையாது, புரியுதா, எமர்ஜென்சிக்காக நான் எடுத்தேன், அப்படிதான் எடுப்பேன் அப்படின்னு தெனாவட்டா ரிப்ளை பண்றது அண்ணன். சுத்தி இருந்தவங்க எல்லாருமே அண்ணன் அவர் சூப்பர்வைசர்னு, அவர் தான் வாட்டர் இன்சார்ஜ், அவரை கேட்காம நம்ம தண்ணி எடுக்க கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணதுக்கு அவன் மட்டும் என்ன ஓவரா பேசுறான், பாடி ஷேமிங் பண்றான், அவர்கிட்ட பேசணும்னு எனக்கு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதையே திரும்ப சொல்றாரு அண்ணன்.
உன்கிட்ட பேச விருப்பம் கிடையாது. எமர்ஜென்சிக்காக நான் எடுத்து அப்படிதான் எடுப்பேன், வேலையை பாரு.
என்ன சூப்பர்வைசர்.
அதை கேட்ட கம்ருதீன் நேரா பாத்ரூமுக்குள்ள போயிட்டு, அண்ணா உங்களை பாடி ஷேமிங் பண்ணணும்னா நான் பண்ணலண்ணே, நீங்க ஆக்டிங் பண்ணீங்க, இந்த ஆக்டிங்க கலாய்ச்சேன் அவ்வளவுதான், நான் ஒத்துக்கிறேன், நான் நான் கொஞ்சம் ஓவரா தான் கலாய்ச்சேன், நீங்க எந்த அளவுக்கு ஹர்ட் ஆவீங்கன்னு எனக்கு தெரியாது, சோ சாரின்னு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம தர்பூசணி என்ன ரிப்ளை பண்றதுக்குள்ள பாரு உள்ள பூந்து, இந்த பாருப்பா பாடி ஷேமிங் பண்றதெல்லாம் மன்னிக்க முடியாது, கலாய்க்கிறதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு, நீங்க கலாய்க்கிறத ஒரு வரைமுறையோட கலாய்க்கணும், புரியுதா, பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசணும் அப்படின்றத யோசிச்சு பேசுங்க அப்படின்னு வரைமுறை பத்தி அக்கா பாடம் எடுக்கிறாங்க.
வரைமுறையோட என்ன கலாய்க்கிறோம்னு தெரிஞ்சு நீங்க பேசினாலே அது உங்களுக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது.
Next morning activity. அந்த ஆக்டிவிட்டியோட பேரு வாட்டர்மெலன் அகாடமி. என்னது வாட்டர்மெலன் அகாடமியா அப்படின்னு என்னன்னு கேக்குறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்ல, சினிமாவோட வந்த ஒரு ஃபேமஸ் சீனையோ இல்ல ஃபேமஸ் டைலாக்கையோ நம்ம தர்பூசணி நடிக்க சொல்லி தரணும். அதுல யாரு நல்லா நடிச்சு பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம வாட்டர்மெலன் நடிப்பு அரக்கன் விருது தருவாராம். இதுதான் மார்னிங் டாஸ்க். கேட்கும் போதே ரொம்ப கிரிஞ்சா இல்ல? ஏற்கனவே அவர் பண்றதே நம்மளால பார்க்க முடியல, இதுல அவர் இன்னொருத்தருக்கு நடிப்பு சொல்லி கொடுத்து அதை வேற நம்ம பார்க்கணும். ஷபா, எனக்கும் ஸ்கிப் பண்ணிட்டு போலாம் தான் தோணுச்சு. நல்ல வேளை பிக் பாஸ் எடிட்டரே கொஞ்சமா எடிட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு சீன் மட்டும் தான் போட்டாரு. அதை நான் உங்களுக்கு இப்ப போட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்க.
சுல்லா சூடால சுளுக்கி எடுத்துருவேன்.
அதுல ஃபர்ஸ்ட் வந்து நடிச்சது துஷார். துஷாருக்கு சுல்லான் படத்து டைலாக், நெக்ஸ்ட் காதல் படத்து கிளைமேக்ஸ் அப்படின்னு போயிட்டு இருந்ததா. அடுத்ததா நம்ம விஜய் பாருக்கு திமிரு படத்து ஈஸ்வரி கேரக்டர். அந்த சீனை ரீக்ரியேட் பண்றன்ற பேர்ல நம்ம தர்பூசணி அண்ணனை எட்டி விட்டாங்க பாரு ஒரு உத. பாவம் அண்ணன் ஒரு செம உத வாங்கி அண்ணன் கீழே விழுந்தாலும் இல்லப்பா இது ஒரு ஆக்டிங் தான், ஜஸ்ட் ஃபார் ஃபன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சமாளிச்சாலும் ஆனா உள்ள அண்ணனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சது.
ஏய் போடா. ஏய் சும்மா விழ சொன்னா என்ன தள்ளி போய் விழுற?
ஆக்டிங் தான்.
அடுத்து விக்கர்ஸ் விக்ரம், இவருக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல இருந்து ஒரு சீன், அந்த சீனை விக்ரம் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஒரு பிப்டி பர்சன்ட் பண்ணாரு வச்சுக்கோங்களேன். அதனால அவருக்கு நடிப்பு அரக்கன் பட்டத்தை கொடுத்தாரு வாட்டர்மெலன். சோ பண்ணதுல இவர் தான் கொஞ்சம் பெஸ்டா பண்ணாரு அப்படின்றதால பிக் பாஸ் சீசன் நைனோட நடிப்பு அரக்கன் பட்டத்தை தூக்கி விக்ரம்க்கு கொடுத்தாரு தர்பூசணி. இதோட மார்னிங் ஆக்டிவிட்டி முடிஞ்சது. நெக்ஸ்ட் நம்ம தர்பூசணி அண்ணன் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு செஞ்ச உளுந்த வடையை கையில வச்சுக்கிட்டு, என்ன பிக் பாஸ் இது, அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் உளுந்த வடை, வஞ்சர மீன், எக்கு, ஆம்லெட்னு எல்லாமே கொடுக்குறீங்க, பட் எங்களுக்கு வெறும் பருப்பு சாதம், அவ்வளவு ஏன் எங்களுக்கு ரசம் வச்சு சாப்பிட கூட எந்த பொருளும் இல்லைன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாரா.
வடை, அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்கு ஆம்லேட், எங்களுக்கு வந்து வெறும் பருப்பு.
அவர் கூட பக்கத்துல இருந்த நந்தினி அக்கா அவர் தட்டுல இருந்த ஒரு வடையை தூக்கிட்டு ஓடி போய், பிக் பாஸ் எனக்கு உளுந்த வடைனா எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா, ஒரே ஒரு வடை கொடுக்கல, இவ்வளவு சுவையான ஒரு வடையை கையில வச்சுக்கிட்டு சாப்பிட வேணாம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம பிக் பாஸும் கொஞ்சம் கூட இறக்கம் காட்டலையே. ஈவினிங் ஒரு நாலு மணி இருக்கும். அப்ப பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்டு லிவிங் ரூம்ல உட்கார வச்சு, உங்க எல்லாருக்கும் இப்ப தண்ணி எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா, ஐம்பது லிட்டருக்கும் கம்மியா இருக்கு பிக் பாஸ். அது போதுமா? போதாது பிக் பாஸ். எத்தனை முறை தண்ணி லாரி வந்துச்சு, எத்தனை முறை நீங்க பிடிக்க தவறுனீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு அப்ப தண்ணியோட சூப்பர்வைசர் கமருதீன் ஏந்து நின்னுச்சு, பிக் பாஸ் ஒரு நாலு தடவை வந்தது பிக் பாஸ், அதுல மூணு தடவை ரொம்ப கம்மியா தான் வந்தது பிக் பாஸ் அப்படின்னு விளக்கு கொடுத்துட்டு இருந்தாரா. அப்ப பிக் பாஸ் குறுக்க பூந்து, உக்காருங்க கமருதீன், ஒரு படம் போடுறேன் அதை பார்த்துட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறும்படம் போட்டாரு. அந்த குறும்படத்தை நல்லா ஒத்து பார்த்தா பிக் பாஸ் அஞ்சு தடவை தண்ணி திறந்து விட்டுருக்காரு. அந்த குறும்படம் முடிஞ்ச உடனே நம்ம வாட்டர் ஸ்டார் சும்மா இல்லாம, ஐயோ இதெல்லாம் டெலிகாஸ்ட் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டாரா. அதை கேட்டு இன்னும் கடுப்பான பிக் பாஸ், அப்போ உங்களுக்கு தண்ணி இல்லைன்னா கவலை இல்ல, இது டெலிகாஸ்ட் ஆச்சா அப்படின்றத கவலை இல்ல,
அப்போ கூட தண்ணி இல்லைன்னு வருத்தம் இல்லை, இது டெலிகாஸ்ட் ஆச்சா இல்லையாங்கிறது தான் வருத்தம்.
இப்போ உங்ககிட்ட தண்ணி இருப்பு ரொம்ப குறைவா இருக்க காரணம் நீங்க தான். ஏன்னா நான் பத்து செகண்ட் தான் தண்ணியை திறந்து விடுவேன்னு சொன்னேன். பட் நான் உங்களுக்காக ஒரு தடவை மூணு நிமிஷம், ஒரு தடவை ஏழு நிமிஷம் அப்படின்னு நிறைய நேரம் தண்ணியை திறந்து விட்டோம். நீங்க அதை பிடிக்க தவறிட்டீங்க. ஆனா இந்த வீட்டோட வாட்டர் சூப்பர்வைசருக்கோ அவரோட உதவியாளருக்கோ அதை பிடிச்சி வைக்கணும்னு அக்கறையே இல்லை. ஏன் இந்த வீட்டுல இருக்கவங்க கூட கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. நீங்க தானே தண்ணி யூஸ் பண்றீங்க, அப்ப நீங்களும் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் மண்டையிலே ஒரு கொட்டு போட்டி ஆரம்பிச்சு முழுசா நாலு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள தூக்கம்.
இதுக்கப்புறம் வரப்போற டாஸ்க்கும் தண்ணியை பேஸ் பண்ணிருக்கு. இதை பாக்குற மக்கள் கிட்ட ஹவுஸ்மேட்ஸ் தூக்கிட்டாங்க, அதனால டாஸ்க் விளையாட முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா?
என்ன கோபத்துல இருந்தான அளவு பான் கூட அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா.
சரி சரி போங்க, அங்க இருக்கிற ஏதோ ஒரு டேப்ல ஏனத்தை இங்க தண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி மன்னிச்சு விட்டாரு பிக் பாஸ். அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து கம்ருதீனையும் சபரியும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ விக்ரம் கம்ருதீனை பார்த்து, ப்ரோ நீங்க தூங்கி இருக்கவே கூடாது ப்ரோ, நீங்க தான் full incharge, be active, be serious. இந்த வீட்டுல யாரா இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு பதவி வருது அப்படின்னா அந்த பதவிக்கான பொறுப்பை உணர்ந்து நடக்கணும். கான்சென்ட்ரேஷன் இல்ல, கேர்லெஸ்னஸ் அப்படின்னு எல்லாருமே போட்டு கம்ருதீனை திட்ட, என்ன கேட்டீங்க அப்படின்னா இது எல்லாமே முழுக்க கம்ருதீனோட தப்பு தான். ஏன்னா நேத்து வாட்டர் இன்சார்ஜா இந்த சபரி பொறுப்பா இருந்து நைட்டு ஃபுல்லா தூங்காம இருந்து எல்லாருக்கும் தண்ணி பிடிச்சி வச்சாரு. ஆனா நேத்து கம்ருதீன் பெட்ரூம்ல போய் இழுத்து போத்திட்டு தூங்குனது தான் இது எல்லாத்துக்குமே காரணம். என்ன கேட்டீங்க அப்படின்னா கம்ருதீன் டேப் பக்கத்திலே கூட படுத்திருந்திருக்கலாம். ஒருவேளை அவர் டேப் பக்கத்துல படுத்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பா தண்ணி வர சத்தம் கேட்டு அவரே எந்திரிச்சு அதை புடிச்சு வச்சிருந்திருப்பாரு. இந்த இஷ்யூவும் இவ்வளவு பெருசா இருக்காது. அதுக்கப்புறம் கம்ருதீனும் சபரியும் சேர்ந்து எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டாங்க. அப்ப சுபிக்ஷா தேவையில்லாம உள்ள பூந்து, இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நானும் பார்வதியும் சண்டை போட்டது அது எல்லாத்துக்குமே காரணம், ஒருவேளை நாங்க சண்டை போடாம இருந்திருந்தா நீங்க தண்ணி பிடிச்சி வச்சிருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாங்களா? அப்ப சுத்தி இருந்தவங்க எல்லாருமே செம கடுப்பாய், ஏமா இதே பிரச்சனை தான் நேத்து பூரா உட்காந்து பேசிட்டு இருந்தேன், திரும்ப அந்த பிரச்சனையை அதை விட்டுரு அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கெஞ்சாத குறை.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா.
அப்ப கமருதீன் மன்னிப்பு கேட்டு அப்படியே போயிருக்கலாம். அதை விட்டுட்டு என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ஃபுல் எஃபர்ட்டையும் போட்டேன், நானும் மனுஷன் தானே, எனக்கும் தூக்கம் வரும்ல அப்படின்னு பேசிட்டு இருந்தாரா? இதை கேட்டு கடுப்பான ஆதிரை, நீங்க தூங்க டைம் பத்தி நான் பேசல, நான் நைட்டு மட்டும் சொல்லல, நீங்க பகல்லையும் ரொம்ப கேர்லெஸ்ஸா தான் இருந்தீங்க. ஏங்க நான் நைட் டைம்ல இருந்தேங்க. ஓ நைட் டைம்ல இருந்தீங்களா? முந்தா நேத்து நீங்க இருந்தீங்களா? முந்தா நேத்து விடிய விடிய நான் உட்காந்து இருந்தேன், நீங்க இருந்தீங்களா அப்படின்னு ஆதிரை கேள்வி கேட்க, என்னது முந்தா நேத்து உட்காந்து இருந்தீங்களா, அப்ப நேத்து இருந்தீங்களா? ஏங்க நான் எதுக்குங்க இருக்கணும், நானா வாட்டர் இன்சார்ஜ், நீங்க தானே வாட்டர் இன்சார்ஜ், நீங்க தானே இருக்கணும். ஏங்க நான் மாத்தி மாத்தி இருந்துப்பேன், நீங்க சொல்லக்கூடாது, நான் இங்க இருக்கேன், நான் பேசுவேன், நானும் இந்த வீட்டுல ஒரு ஹவுஸ் மேட்ஸ் தானே, எனக்கு தண்ணி தேவையில்ல, நீங்க சொல்லக்கூடாதுங்க, நான் சொல்வேங்க, நான் இங்க இருக்கேன், நான் சொல்லுவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பேச சண்டை உச்சக்கட்டத்துக்கு போச்சு.
நைட் டைம்ல நான் ஃபுல்லா தான் இருந்தேன்.
முந்தா நேத்து இருந்தீங்களா? முந்தா நேத்து விடிய விடிய நான் உட்கார்ந்திருந்தேன், நீங்க இருந்தீங்களா?
முந்தா நேத்து.
ஒரு கட்டத்துல கம்ருதீன், ஏங்க தண்ணி பிடித்து மட்டும் தான் என் வேலையா, அதுக்கு மட்டும் தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க அது மட்டும் தான் உங்க வேலை, அது உங்க இன்சார்ஜ் இல்ல, எவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்துருக்காங்க, அதுக்கு முழுக்க முழுக்க நீங்க தான் பொறுப்பு அப்படின்னு அடிச்சு பேச, அப்புறம் கடைசியா எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு கமருதீன். அதுக்கப்புறம் ஆதிரை கமருதீன் கிட்ட போயிட்டு, எனக்கு உங்க மேல பர்சனல் கிரட்ஜோ பர்சனல் வெஞ்சன்ஸோ கிடையாது, நான் ஏதாவது ஹர்ட் ஆகிற மாதிரி பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சமாதானமா போயிட்டாங்க ரெண்டு பேரும். அடுத்து வீட்டு தலை போட்டிக்கான ரெண்டாவது டாஸ்க் வெளுத்து கட்டு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டாஸ்க் ஒன்ல வின் பண்ண அந்த எட்டு பேரு இந்த டாஸ்க் டூல கலந்துக்கணும். இந்த டாஸ்க் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கெட்ல அழுக்கு ஜீன்ஸ் இருக்கும், அதை கொண்டு போய் தண்ணி பிடிச்சி நல்லா வாஷ் பண்ணி அங்க இருக்க ஹேங்கர்ல காய வைக்கணும். ஃபர்ஸ்ட் பஸ்ஸர் சவுண்ட் கேட்கிற வரைக்கும் அதை நல்லா வாஷ் பண்ணணும். அதுக்கடுத்து ரெண்டாவது பஸ்ஸர் சவுண்ட் கேட்கும் போது வாஷ் பண்ண துணி எடுத்துட்டு போயிட்டு அங்க இருக்க ஹேங்கர்ல காய வைக்கணும். ஆனா எட்டு பேருக்கு அஞ்சு ஹேங்கர் தான் இருக்கு. அங்க அஞ்சு ஹேங்கர் மட்டும் இருக்கிறதுனால மீதி இருக்கிற மூணு பேர் டிஸ்குவாலிஃபை ஆவாங்க. ஸோ யாரு முதல்ல வாஷ் பண்ணி அங்க மாட்டுறாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. இதான் டாஸ்க். பஸ்ஸர் சவுண்ட் அடிச்ச உடனே எல்லாருமே அழுக்குச்சீனை எடுத்து பக்கெட்ல போட்டு தண்ணி பிடிக்க போனாங்களா? ஆனா பாரு மட்டும் அழுக்குச்சீனை எடுக்காம நேரா போய் தண்ணி பிடிச்சாங்க. ரூல் படி ஃபர்ஸ்ட் ஜீன்ஸ் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் தண்ணி பிடிக்கணும். ஆனா பாரு ஜீனை எடுக்கல. இதை பார்த்துட்டு இருந்த கெமி சூப்பர் டிலக்ஸ் வீட்டார்கிட்ட ரூல் படி ஃபர்ஸ்ட் ஜீன் தானே எடுக்கணும், இவங்க ஜீன் எடுக்காம தண்ணி பிடிக்கிறாங்க, அப்ப இது தப்பு தானே அப்படின்னு கேட்டாங்க. ஆனா பாரு சொல்ல சொல்ல கேட்காம தண்ணி பிடிச்சிட்டு போனாங்களா? அவங்க பின்னாடியே போன கெமி அவங்க கிட்ட இருந்து தண்ணியை புடுங்கி அந்த தண்ணியை எடுத்து அவங்க பக்கெட்ல ஊத்துனாங்க. இந்த தண்ணியை டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க.
ஜீன் ஜீன் எடுத்து தண்ணி
ஒரு கட்டத்துல அந்த தண்ணியை ஃபுல்லா எடுத்து தன்னோட பக்கெட்ல ஊத்தி கெமி எடுத்துட்டு போனாங்களா? இந்த சைட்ல இருந்து பார்த்தா கனி, ஏங்க நீங்க ஜீன் எடுக்கலாம்னு பரவாயில்ல, அந்த தண்ணியை புடிச்சு கீழே ஊத்திருங்க அப்படின்னு சொல்லி பாரு ஐடியா கொடுக்க, அதை கேட்ட பாரு அந்த தண்ணியை கவுத்து விட்டாங்க. சோ இப்ப ரெண்டு பேருக்குமே தண்ணி கிடைக்காம போயிடுச்சு. அதுக்கு செம கடுப்பான பாரு, ஏங்க சூப்பர் ரிலாக்ஸ் போயிட்டார், நீங்களா சொல்லலாம்ல முதல்ல ஜீன் எடுக்கணும் அப்புறம் தான் தண்ணி எடுக்கணும்னு சொல்லி. ஏங்க அதான் ரூல் புக்ல போட்டு இருந்ததுங்க, நீங்க படிக்க வேண்டியதானே, ஜட்ஜ் பண்றது மட்டும் தாங்க எங்க வேலை, ரூல் புக்கை படிச்சு சொல்றது எங்க வேலை இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் ஜகம் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா பிரவீன், துஷாரு, ஆதிரை இவங்க எல்லாருமே துணியை நல்லா வாஷ் பண்ணி ஹேங்கர்ல காய வச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, ஒரு பக்கம் விஜய் பாரு தன்னோட கோவத்தை எப்படி காட்டுறதுன்னு தெரியாம பயங்கரமா கத்திட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, சூப்பர் டிலக்ஸ் வீட்ல இருக்கிற எல்லாருமே ஒன்னா கூடி இந்த டாஸ்க்ல கெமிக்கும் விஜய் பாருக்கும் நடந்த சண்டையை பத்தி பேசி கலாய்ச்சிட்டு இருந்தாங்களா? அப்போ விஜய் பாரு மூஞ்ச பாக்கணுமே, அவ்வளவு கோவம், அவ்வளவு ஆத்திரம், அவ்வளவு விரக்தி. அந்த கேப்டன்சி டாஸ்க்ல தோத்து போனது அவங்களால தாங்கிக்கவே முடியல.
அங்க பாரு, ஆமாங்கிற சிரிப்பு.
கடைசியா இந்த டாஸ்கோட வின்னர் யாருன்னு அறிவிச்சாங்க. அதன்படி இந்த டாஸ்க்ல வின் பண்ணது துஷார், ஆதிரை, பிரவீன்ராஜ். இவங்க தான் அடுத்த ரவுண்ட் விளையாட போறாங்க. அடுத்து கதை சொல்லும் நேரம். அதுல முதல்ல தன்னோட கதையை சொன்னது ஆதிரை. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்களுக்கு சினிமாவில நடிக்கணும்னு ரொம்ப ஆசையா, இவங்க நிறைய ஆடிஷன்ல அட்டன் பண்ணிருக்காங்க. அப்போதான் இவங்க பிகில் படத்துக்கு செலக்ட் ஆகி நாலு நாள் ஷூட் போயிருக்காங்க. அப்போ திடீர்னு அட்லி உள்ள வந்து அப்போ திடீர்னு அட்லி உள்ள வந்து இவங்க கிட்ட நீங்க ஃபுட்பால் விளையாடுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைங்க நான் ஃபுட்பால்லாம் விளையாட மாட்டேன், வெறும் வாலிபால் தான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரோலை நீங்க பண்ண வேண்டாம், உங்களுக்கு வேற ரோல் தர அப்படின்னு சொல்லி தான் அந்த ஃபுட்பால் பிளேயரா இவரை சூஸ் பண்ணிருக்காங்க. இந்த ரோல் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க வீட்டுல நம்ம பொண்ணு ஏதோ நல்லதா பண்றா போல அப்படின்னு சொல்லி நம்பி இவங்கள சினிமாவில் நடிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்திருக்காங்க. இவங்க ஃபேமிலியில இவங்க ரிலேட்டிவ்ஸ் கூட இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிக்க போகும்போது யாரெல்லாம் வேணாம்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாருமே இவங்க பிகில் படத்துல நடிச்சதை பார்த்துட்டு அவங்களோட பசங்களை சினிமாவில நடிக்க அனுப்பி வச்சிருக்காங்க. என்னை பத்தி தப்பா பேசின என்னோட ரிலேட்டிவ்ஸ் இப்போ என்ன பார்த்து அவங்களோட பசங்களை சினிமாவில நடிக்க அனுப்பி வச்சிருக்காங்க. இதுதான் என் வாழ்க்கையிலே நான் பண்ண பெரிய அச்சீவ்மெண்ட். அட்லீஸ்ட் நான் யாராவது ஒருத்தவங்களுக்காவது இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கல, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சாங்க. அடுத்து வந்த கதையை சொன்னது பிரவீன் காந்தி. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கதையோட தலைப்பு நான், நான் என்றது சக்தி வாய்ந்த வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே விஜய் பாரு உள்ள போந்து, சார் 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 இது உங்களை பத்தின கதை அப்படின்னு தேவையில்லாம வாய விட்டாங்களா? அதை கேட்டு செம்ம டென்ஷன் ஆன நம்ம டைரக்டர், ஏமா உனக்கு பிடிக்கல இந்த வெளியே போமா, அதை அதை விட்டுட்டு தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணாரு. அவருக்கு சப்போர்ட்டா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் பாரு திட்ட அதுக்கப்புறம் கதையை கண்டினியூ பண்ணாரு பிரவீன் காந்தி. எனக்கு சினிமால வரணும் அப்படின்றது சின்ன வயசுல இருந்தே ஆசை, சினிமால வரணும் அப்படின்னு நான் ஏழு வயசுல டிசைட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரா. அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது விஜய் பாரு தெனாவிட்டா கால் மேல கால் போட்டு கால் ஆட்டிட்டு இருந்தாங்களா. மறுபடியும் நம்ம டைரக்டர் செம்ம டென்ஷன் ஆகி, ஏமா நான் பேசிட்டு இருக்கேன்ல கொஞ்சமாவது மரியாதை கொடுமா அப்படின்னு சொல்ல, ஏங்க கால் மேல தாங்க கால் போட்டேன் அதுல என்னங்க தப்பு அப்படின்னு கேட்க, அதுக்கு பிரவீன் காந்தி, ஏமா நீ கால் மேல கால் போட்டுக்குமா அது பிரச்சனை இல்ல, ஆனா இந்த மாதிரி கால் ஆட்டிக்கிட்டே இருக்காத, அதை இங்க இருந்து பாக்குற எனக்கு டிஸ்ரெஸ்பெக்டா ஃபீல் ஆகுது, சோ ப்ளீஸ் தயவு செய்து காலை மட்டும் ஆட்டாத அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சொல்லி முடிச்சுட்டு திரும்பவும் கதையை கண்டினியூ பண்ணாரு பிரவீன் காந்தி. நான் பதினஞ்சு வயசுல அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆனேன், பத்தொன்பது வயசுல co director. Producer K T Kunjumon இருக்காருல்ல, அவர் காலையில ஏழு மணிக்கெல்லாம் கதை கேட்பாராம். அதனால இவரு மூணு மணிக்கெல்லாம் ஏந்து ப்ரிப்பேர் ஆகி டெய்லி போய் ஒரு கதை சொல்லுவாராம். அந்த மாதிரி தொடர்ந்து ஆறு நாள் ஆறு கதை சொல்லியிருக்காரு. அந்த ஆறு கதையில ஒரு கதை தான் ரட்சகன். இப்ப கூட எல்லாருமே ரட்சகன் படத்தோட இன்டர்வல் சீனு, ரட்சகன் படத்தோட கிளைமேக்ஸ், அந்த படத்துல வர பாட்டு, ஜோடி படத்துல வர பாட்டு, ஸ்டார் படத்துல வர பாட்டு எல்லாத்தையும் பெருமையா பேசுறாங்க. மூணு படம் எனக்கு ரொம்ப பெரிய சக்சஸ்ஃபுல். அதுக்கப்புறம் நான் ஹீரோவா நடிக்கணும் அப்படின்னு ஒத்த கால்ல நின்னேன். நமக்குள்ள ஒருத்தன் இருக்கான், அவன் தான் நம்மள சரியா ஃபங்க்ஷன் பண்ண விடாம தடுக்கும் நான். அந்த நான்ல ரெண்டு பேர் இருக்காங்க, ஒன்னு பாசிட்டிவ், ஒன்னு நெகட்டிவ். அதுல இருக்க பாசிட்டிவ் அப்படின்ற நான் உங்க கனவுகளை தீர்மானிக்கும். அதுல இருக்க நெகட்டிவ் அப்படின்ற நான் நீங்க ஒரு ஸ்டெப் போன உடனே ரொம்ப திமிராவும் இந்த உலகத்திலே நான் தான் பெரியவன் அப்படின்ற மாதிரி காமிச்சுக்கும். நீங்க அந்த நானை மட்டும் அடக்கி உங்க காலு கடியில போட கத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்திலேயே நீங்க தான் பவர்ஃபுல்லான நான் அப்படின்னு இன்ஸ்பிரேஷனா ஒரு கதையை சொல்லி முடிச்சாரு பிரவீன் காந்தி. அதுக்கப்புறம் கலையரசன் தன்னோட கதையை சொன்னாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் உண்மையான பேரு மகா காளி, அதுக்கப்புறம் அந்த பேரை கலையரசன் மாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இவர் தேனி போடி நாயக்கனூர்ல பிறந்திருக்காராம். இவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பதினஞ்சு வயசு டிஃபரன்ஸ். சோ அவங்க அப்பா அவங்க அம்மாவை சந்தேகப்பட்டு ரொம்ப அடிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துல அவங்க அம்மா இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்திருக்காங்க. வீட்டுல இருந்து வெளியே வந்து இவங்க தெருவோரமா ரோட்ல படுத்து தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ சப்போர்ட் கேட்டு ஒரு பொண்ணு கிட்ட போயிருக்காரு இவரு. அவர் தான் அவரோட மனைவி. அவங்கள பார்த்த எட்டாவது நாள் இவரு அவங்கள பார்த்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்க அவங்களும் ஒத்துக்கிட்டு இவரை கல்யாணம் பண்ணிருக்காங்க. இவரு நாட்டுப்புற கலைக்காக ஏழு முறை ஜெயிலுக்கு போயிருக்காரு. நிறைய போராட்டங்கள் கூட பண்ணிருக்காரு. அதுல இவரு ஒன்பது மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அப்போ ஒரு நாய் கூட என்ன பார்க்க வரல அப்படின்னு ரொம்ப கோவமா சொல்லிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்ல, இந்தியன் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மூலமா கூடிய சீக்கிரம் இவருக்கு பத்ம விபூஷன் விருது கிடைக்க போறதா சொல்லிட்டு இருந்தாரு. நைட்டு பதினொன்றரை மணி. அப்ப எல்லாரும் கும்பலா உட்காந்து சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்களா. அப்ப ஆதிரை என்ன சொன்னாங்க, கமருதீனும் சபரியும் தண்ணி பிடிக்கிறதுக்காக இன்னைக்கு நைட்டு டேப்பு கடையில தலையை வச்சு படுப்பாங்களா. அப்போ தண்ணி வரும்போது அப்போ தண்ணி இவங்க மூக்குள்ள போய் இவங்க மூச்சடிச்சு செத்து போயிட்டா நாம எல்லாம் எப்படி அழுவோம் அப்படின்றத ஒரு சின்ன ஸ்கிட் மாதிரி பண்ணாங்க. அப்ப நம்ம எஃப்ஜே ஒருவேளை நந்தினி இந்த இடத்துல இருந்தாங்க அவங்க எப்படி அழுவாங்க அப்படின்ற மாதிரி செஞ்சு காமிச்சாரு. அவர் ஜாலியா விளையாட்டுக்கு பண்ணது நந்தினிக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சு போல. ஒரு கட்டத்துல வீட்டுக்குள்ள போய் அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னால இவங்கள மாதிரி வைபா கனெக்ட் ஆக முடியல. இவங்க எல்லாரும் எனக்கு சிரிக்க மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கலாய்க்கிறாங்க. என்னால இதெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியல, என்ன தனியா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல போய் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து நம்ம பசங்க எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்கள சமாதானப்படுத்த பாத்ரூம் போனாங்களா, அப்ப இன்னும் பயங்கரமா டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சின்ன வயசுல இருந்து நிறைய கஷ்டங்களை பார்த்ததால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்க போல. யாரையுமே நம்ம வெளியில இருந்து பார்த்து எதையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. அவங்க இடத்துல இருந்து பார்த்தாதான் அவங்களோட வலிகளும் கஷ்டங்களும் நம்மளுக்கு புரியும். சோ இதை பத்தி நானும் பெருசா எதுவும் கமெண்ட் பண்ணல.
யாருக்கு சொன்னாங்க? ஓகே.
இதோட எபிசோடு முடியுது, இந்த வீடியோவும் முடியுது. வழக்கமா சொல்றதுதான், உங்களுக்காக கஷ்டப்பட்டு பேசி ரிவ்யூ பண்ணிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ணாதான் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஃபீட்பேக் ஒண்ணு ஒண்ணும் எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ப்ளீஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நாளைக்கு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பாய்.